கவுண்டம்பட்டி சுப்பிரமணியம், காவேரி பாசன விவசாயிகள் சங்கம். தமிழ்நாட்டில் காவேரி நதி நீர் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின் குறைபாடுகளை களைய வேண்டி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அந்த முறையீட்டின் தீர்ப்பினை பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வழங்கி அந்த தீர்ப்பை காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி 30ஆம் தேதிக்குள் காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கப்பட வேண்டும். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் கூறியது போல் 30ஆம் தேதி வரை கால தாமதம் உள்ளது, அதன் வரையில் பொறுத்திருப்போம் என்று கூறியதன் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறோம். அதன் பிறகு மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாவிட்டால் உச்ச நீதிமன்றத்தை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போய் அதை நமது தமிழர்களுடைய உரிமையை நிலைநாட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.
தயார் பண்ணல. இப்ப 2003க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஓய்வு பெறக்கூடிய தகுதி உள்ளவர்கள்னா அந்த பிபிஎல் நேம் இல்லைங்கிறதுனால அவங்க மனுவெல்லாம் ரிஜெக்ட் ஆகப்படுது, மறுக்கப்படுது. இதனால வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ஏதாவது இருக்கா, அதை பிபிஎல் விசாரணை பண்ணி நகராட்சி கொடுக்கலாமா அப்படிங்கிறத பண்ணி ஒரு தீர்மானம் பண்ணி மனு உண்மையான டிசர்விங் கேசஸ் எல்லாம் ரொம்ப கேசஸ் கிடைக்க முடியாத போறது. அரசனுடைய நோக்கமே முதியோர்கள் கஷ்டப்படுறவங்கெல்லாம் கொடுக்கணுங்கிற நோக்கம் முழுமையா நிறைவு பெறணும்னா இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவை சூஸ் பண்ணி கொடுக்கணும்.
நம்ம கரூர் தாலுகா சரியா ஒரு ரூம் ஒன்று கட்டி வச்சு போகிற வர மக்களுக்காக உட்கார்றதுக்காக வச்சிருந்தாங்க. அது கொஞ்ச நாள் பயணிச்சுங்க. ஒரு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அதுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு பூட்டு வாங்கி பூட்டு வச்சிருக்காங்க. அது தேவையே இல்லாமல் கட்டி அதை ஒரு பூட்டு எதுக்கு போடுறதுன்னு தான் என்னுடைய நோக்கங்க.
இருங்க இருங்க. மார்னிங் திறந்துடுறாங்க, ஈவினிங் சாத்திடுறாங்க.
இல்லைங்க ஐயா, சாரு சொன்னா வருத்தப்படுவாருங்க. நான் எல்லாம் தெரிஞ்சாலும் ஒன்றும் பேச முடியல. அது தொடர்ந்து சாத்தியாக தான் இருக்குதுங்க. இல்லைன்னா நான் ஏன் வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறேங்க? இல்லை நாளைக்கு என்ன பாரு சந்திரசேகர் என்கிட்ட வரமாட்டேன்னு கேட்பாருங்க. இதுக்காகவே நிறைய பேச முடியாம போகுதுங்க. தெரிஞ்சவங்க இருக்கிறனால ஒண்ணுமே பேச முடியல.
அப்படிலாம் சார் இல்ல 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 இல்ல
ஐயா, உண்மைதாங்க, தெரிஞ்சவங்க இருக்கிறனால ஒண்ணுமே பேச முடியல ஐயா. தெரியாத அதிகாரிகிட்ட விலைக்கு வேலையை வாங்கிடலாங்க. தெரிஞ்சவங்ககிட்ட பேசவே முடியல. உண்மைங்க.
இல்ல இல்ல நீங்க அப்படியெல்லாம் எங்க வட்டாட்சியர் வந்து ஜெனரலா சொல்றது நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லைங்க, நாங்க ஐயா
ஏன்னா பல பேர் வந்து சார் இந்த வட்டாட்சியரே இன்னும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஐயா நம்ம வட்டாட்சியர் குறை சொல்லுவீங்க. அவரு பூட்டி வச்சு இவர் வரும் போதே பூட்டிட்டாங்க, இவர் வராத போதே பூட்டிருக்காங்க.
சரி பாத்து, சரி ஓகே,
அது ஐயா, அந்த கரூர் நகராட்சியிலிருந்து ரோடு வந்து பஜார்ல போட்டுட்டு இருக்காங்க மாவட்ட. அது ஒரு நாளைக்கு போகுதுங்க, ஒரு வாரம் தேக்கி பஸ்ஸை அந்த அரசு
இல்ல நீங்க நாங்க அதையெல்லாம் எழுதி கமிஷனர் அனுப்பிச்சுட்றலாம்.
கொடுத்துட்டேன் ஐயா, போன 15 நாள் ஆகுது கொடுத்து. என்னன்னாங்க, பள்ளிக்கூடத்து பசங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க சார். அரச காலனி போய் சர்ச்சு காலனி வழியா வந்து விவேகானந்தா ஸ்கூல் வரலும் போறாங்க. இடையில மாரியம்மன் கோயில் வரலும் 4 ஸ்கூல் இருக்குங்க. பரீட்சை டயத்தில் வர முடியல அவங்களால. ஒரு மினி பஸ் வந்து இந்த பஜாருக்குள்ளேயே போயிருக்குங்க. அதே மாதிரி காலையிலையும் சாயந்தரம் ஒரு 4 ட்ரிப்பு மட்டும் இந்த போலீஸ் பந்தோபஸ்தோட வச்சு பஜார் வழியா பஸ் ஏற்கிறாங்கன்னா பசங்களுக்கு சௌகரியமா இருக்குங்க. ஏன்னா 8 மணிக்கு வரவங்க 6 மணிக்கு கிளம்பி சர்ச்சு காலனி வழியா வந்து 2 பஸ் ஏற்றுறது முடிய மாட்டேங்குதுங்க பரீட்சை டைமுங்க. இதை மட்டும் செஞ்சா கூட போதுங்க. இது எனக்காக வேணாங்க, பொதுவான ஒரு
இருந்து வெளியே வர பைப்பை பூரா மாவட்ட நிர்வாகம் வந்து அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து கூட ஒரு போலீஸ் கொண்டு வந்து அந்த லைனை பூரா கட் பண்ணிட்டாலே ஒவ்வொரு டையும் வந்து சாயத்தண்ணி வெளியே வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா பழைய சிஇடி லைனும் அப்படியே இருக்குது. அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தெரியும். அதை அப்புறப்படுத்தாலே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் சார்.
மைக்.
போன வாரம் தலைவர்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப இந்த கருத்தை சொன்னார் சார். நான் ஏற்கனவே சிஇடிபி மெம்பரா இருந்தவங்க
மைக்கை சரியா வச்சுங்க, மைக்கை வாய்க்கிட்ட வச்சுங்க.
சிஇடிபிக்கு வந்து ஏற்கனவே இருந்த பழைய பைப் லைனை இப்படி இன்னமும் இருந்ததுன்னா அதை கட் பண்ண சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு போன வாரம் தலைவர்
சார், ஒன்னே ஒன்று தயவுசெய்து நான் சொல்கிறேன், நீங்கள் மிக கடுமையாக இருந்தால் மட்டுமே நாங்கள் சந்தோஷமா இருப்போம்.
சரி சார்.
நான் சொல்லிட்டேன் சந்தோஷம்.
சரி.